வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகப்போது. அந்த உத்திராட நட்சத்திரத்தை தொடும் பொழுது, ஏன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன பாக்கியம் கொடுக்க போறார். நம்ம ராசிக்கு 9ஆம் அதிபதி சந்திரன், சந்திரனோட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஒரு லாட்டரி சீட்டு யோகம் என்று சொல்றோம் இல்லை, அந்த லாட்டரி யோகம் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போறோம். தடையான விஷயங்கள் எதுனா இருந்ததுன்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல கூடுதல் அனுகூலத்தை கொடுக்கும். அவங்களால நல்ல முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் பெற போறீங்க. திடீர் திருமண யோகத்தையும் ஈட்டித்தரக்கூடிய காலமாகும். ஐயா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திடீர் திருமண யோகத்தை கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்குது. காரணம் என்னன்னா, நம்ம ராசிநாதனை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அவிட்டம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும் பொழுது ஐயா வீடு சார்ந்த விஷயத்துல வாடகை விட்டு இருந்தாலும் சரி, வாடகைக்கு நாம இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு எதனா தேவையான பொருட்களை வாங்கணும், தேவைக்கான அளவுகள் நம்ம மளிகை சாமான் முதல் கொண்டே சொல்றோம், தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் அல்லவா? வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை ஏசி, ஃப்ரிட்ஜு, வாட்டர் கட்டு எல்லாத்தையும் நம்ம வாங்குறோம் இல்லை, அதெல்லாம் வாங்கி போடுறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும் போது ஃபேன் ஆகட்டும், மிக்சி ஆகட்டும், எல்லாமே பழுதடைஞ்சு போயிருக்கும். இந்த வண்டி வாகனங்களில் கூட கொஞ்சம் சின்ன சின்ன தகராறுகள் கொடுக்கும். அந்த வண்டி வாகன போக்குவரத்தை கூட சரி செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கூடுதலாக நம்ம கிடைக்க போகுது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி. இந்த மாசத்துல ஒரு 27 நாட்கள், 28 நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு நடைபெறும். இது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போறாரு? ஏன்னா இது வரைக்கும் தனுசு ராசியில இருந்திருந்தார். அதாவது எப்படி சொல்றதுன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருந்தார். அதாவது மாறி பரிவர்த்தனை யோகம் போன வாட்டி இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இப்பொழுது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம் பெயரப் போகிறார். ஒரு 27 நாட்கள், அதாவது 4/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் சுக்கிர பகவான் மகரத்தில் ஆட்சி பெற்று, அதாவது ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருந்து பலாபலங்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போறார். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். விருச்சக ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி இந்த முறை சுக்கிர பெயர்ச்சி. 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார், தனுசுல இருந்தார். இப்பொழுது 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன். ஒரு மனுஷனுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல 7ஆம் அதிபதி அவர் தான் நம்மளுக்கு. சுக்கிர பகவான் நம்மளுக்கு 7ஆம் அதிபதி, அவரே தான் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவார். லாபம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம் வெற்றி உபஜய ஸ்தானாதிபதி அவரே தான். அவரே தான் 12ஆம் இடம் அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய விரையாதிபதியாகவும் அவரே தான் வர்றார்.
ஈவன் டைப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, வரவுக்கேற்ற செலவு என்று சொல்கிறோம் இல்லை, அது மூன்றாம் இடத்துல வெற்றி உபஜயஸ்தானத்தில் அமையும் போதெல்லாம் இந்த உபஜயஸ்தானத்தில் கிரகங்கள் சுக்கிரன் அமர்ந்தாலே நல்ல யோகம் என்று கொடுத்துருக்காங்க. காரணம், அவர் அமர்ந்திருக்கும் சாரம் சாரநாதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது, மகரத்தில் அமர்வது யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடத்திலிருந்து எந்த இடத்தை பார்க்கும்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும். இதுவரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகப்போது அந்த உத்திராட நட்சத்திரத்தை தொடும் பொழுது, ஏன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன பாக்கியம் கொடுக்க போறார். உத்திராட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அரசாங்க தரப்போ அரசியல் தரப்போ அரசாங்க வட்டாரமோ இது வரைக்கும் நம்மளுக்கு சரியான ஒப்புதல் கிடைக்கல, அந்த வேலையெல்லாம் எனக்கு அனுகூலமாக இல்லை சுவாமி, ஒரு அரசியல்வாதியில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அரசியல் கட்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஒரு ஒப்புதலும் கிடைக்கல, அரசாங்கத்துக்காக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், அதெல்லாம் எதுவுமே எனக்கு வெற்றி கிடைக்கலனா இந்த முறை வெற்றி கிடைக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் பெற போகிறோம் சார். எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், கண்டிப்பாக கிடைக்கணும், கிடைக்கும், இந்த முறை கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறோம், நல்ல அனுகூலத்தை பெற போகிறோம் சுவாமி. அந்த உத்திராட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் வேலைக்காக நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணியிருந்தா, ஐயா நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு ரொம்ப டல் அடிக்குதுன்னா அந்த டல் அடிக்கிற விஷயமெல்லாம் இனிமேல் முன்னேற்றம் தரும். ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன் ஐயா, சரியான முறையில் பிஸ்னஸ் வரல, ஒரு பெரிய பேங்க் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு வங்கி சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு அடகு சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த முறை கூடுதல் அனுகூலத்தை பெறப்போகுது. நம்மளுக்கு கம்யூனிகேஷனும் பெறவணும், வருமானமும் தரும், நல்ல முன்னேற்றம் தரும். ஒரு 9 நாட்கள் உத்திராட நட்சத்திரம் தொடும்போதெல்லாம். அதுக்கப்புறமா திருவோண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும்பொழுதெல்லாம் கூடுதலாக வெற்றியை கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். ஏன்னா அவர் 9ஆம் அதிபதி, நம்ம ராசிக்கு 9ஆம் அதிபதி சந்திரன், சந்திரனோட நட்சத்திரத்தை தொடும்பொழுதெல்லாம் கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஒரு லாட்டரி சீட்டு யோகம் என்று சொல்றோம் இல்லை, அந்த லாட்டரி யோகம் கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். தந்தை வழி என்று சொல்லக்கூடிய உறவுகளாலும் நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கும். அவங்கள போய் நாம் கவனிக்கின்ற அளவுக்கு உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனையை கவனிக்கிற மாதிரியோ, ஏன்னா அங்கே செவ்வாய் வீட்டிலிருந்து பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுது, அவருக்கான உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் இந்த நேரத்தில். தந்தையோ தந்தை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கோ தந்தை உறவுகளில் இருக்கிறவங்களுக்கோ நம்மளுக்கு தொந்தரவுகள் இருக்கும். அவங்க ஊருக்கு சென்று நாம் உறவினரத்தை கலந்து உரையாடல் பண்ணுற மாதிரி இந்த ப்ரோக்ராம்லாம் செலவீனங்களும் அந்த நேரத்தில் இருக்கும், வருமானமும் தேடி வரும், செலவீனங்களும் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்லா இருக்குது ஐயா. ஏன்னா திருவோண நட்சத்திரத்தையோ உத்திராட நட்சத்திரத்தையோ தொடும் பொழுதெல்லாம் வருமானமும் இருந்து கொண்டே இருக்கும், அந்த செலவீனத்தையும் தரும், வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது நம்ம போட்டி என்று சொல்றோம் இல்லை, அதெல்லாம் விலக போகுது. ஏன்னா ரெண்டுமே அரச கிரகம் தான்.
ரெண்டுமே அரசு நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தெல்லாம் தொடும் பொழுதுலாம் அனுகூலத்தை பெற்று தரக்கூடிய காலமாக வரப்போகுது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். இந்த திருவோண நட்சத்திரம் தொடும்போதெல்லாம் வெளியூர் பயணங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். உடல் உபாதை, சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கும் ஐயா. இந்த தொந்தரவுலாம் கொஞ்சம் விலக போகிறதுக்கான காலம். அதுக்கு செலவீனங்கள் பண்ணுற மாதிரி இந்த திருவோண நட்சத்திரம் தொடும்பொழுதெல்லாம், ஏன்னா சந்திரன் அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துக்கு செவ்வாய் பகவான் விருப்பதால் அந்த பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் உடல் உபாதைகள் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த நேரம். இதிலிருந்து வெளியே வந்துடுவீங்க நீங்கள். நோய் என்று சொல்லக்கூடிய தன்மையிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகுது. செல்வத்தையும் தரும், செல்வம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தரும். நாம் அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தா அது வேலை வாய்ப்பை வெற்றி தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு சுக்கிர பகவான் இந்த ரெண்டு நட்சத்திரத்தை தொடும்போதெல்லாம் கிடைக்கும் ஐயா. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தடையான விஷயங்கள் எதுனா இருந்ததுன்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல கூடுதல் அனுகூலத்தை கொடுக்கும். அவங்களால நல்ல முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் பெற போறீங்க. திடீர் திருமண யோகத்தையும் ஈட்டி தரக்கூடிய காலமாகும் ஐயா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திடீர் திருமண யோகத்தை கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்குது. காரணம் என்னன்னா, நம்ம ராசிநாதனை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அவருடைய பார்வை இவருடைய வாங்கும் பொழுதெல்லாம் திடீர் காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலம் ஏற்படும். திருமணமும் நம்மளுக்கு அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும், லவ் மேரேஜ் இருந்தால் லவ் மேரேஜ் நடக்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போறீங்க. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு 10 நாள் இந்த நேரம் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா கல்யாணம் ஆகிடும். என்ன மேட்டர்னே தெரியாது. இது சுக்கிர பகவானுடைய பார்வை. ஏன்னா அந்த நேரத்தில் குருவோட பார்வை வாங்குது, அதனால தான் சொல்றேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி இன்றி அமையாதான் இருக்குது. சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்லி கொடுத்துருக்கான். நல்ல அமைப்பில் இப்போ இந்த நேரத்தில் இருக்கிறதால கூடுதலாக நாம செலவீனங்களை செய்தாலும் இது நன்மைக்கான அமைப்பு என்று சொல்லலாம். வெளியூர் பயணத்திலே வாழ்ந்தாலும் அங்கே வேலை செய்தாலும் நல்லதாக ஒரு கூடுதல் வருமானத்தை நாம் பெறதான் போகிறோம். இந்த நேரம் நன்றாக உள்ளது என்று கூட சொல்லும். மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய காலம். வெளியூர் பயணம், இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப் போகுது. இளைய சகோதரனோ சகோதரியோ யாருன்னா இருந்தாங்களோ அவங்களுக்கான கருத்து வேறுபாடெல்லாம் இருந்து நம்மளுக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைலாம் இருந்து ரொம்ப பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. சொத்து சார்ந்த விஷயத்தில் ரொம்ப தகராறு பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதெல்லாம் இப்போ சைலண்ட் மோடில் கோர்ட்டு கேஸ்லாம் போகாமல் நம்மளே உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுற அளவுக்கு நமக்கு தீர்மானங்கள் கிடைக்கும். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகுது. ரொம்ப கூடுதலாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இந்த நேரத்தில் விட்டுட்டு வெளியே போகக்கூடிய காலமாக இருக்க போகுது ஐயா. மறைமுக எதிரிகள் என்று சொல்லக்கூடிய இருந்தவங்க அனைவரும் இப்பொழுது ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. நம்ம 27 நாட்களுக்குள்ள எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவிட்டம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும் பொழுது ஐயா வீடு வீடு சார்ந்த விஷயத்துல வாடகை விட்டு இருந்தாலும் சரி, வாடகைக்கு நாம இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு எதனா தேவையான பொருட்களை வாங்கணும், தேவைக்கான அளவுகள் நம்ம மளிகை சாமான் முதல் கொண்டே சொல்றோம், தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் அல்லவா? வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை ஏசி, ஃப்ரிட்ஜு, வாட்டர் கட்டு எல்லாத்தையும் நம்ம வாங்குறோம் இல்லை, அதெல்லாம் வாங்கி போடுறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும் போது ஃபேன் ஆகட்டும், மிக்சி ஆகட்டும், எல்லாமே பழுதடைஞ்சு போயிருக்கும். இந்த வண்டி வாகனங்களில் கூட கொஞ்சம் சின்ன சின்ன தகராறுகள் கொடுக்கும். அந்த வண்டி வாகன போக்குவரத்தை கூட சரி செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கூடுதலாக நம்ம கிடைக்க போகுது. காரணம், நம்ம ராசிக்கு அவர் தான் ஏழாம் அதிபதி, விரையாதிபதி என்று சொல்கிறோம் இல்லை, கூடுதலாக வருமானத்தை கொடுக்குறோம் அவர் தான். இந்த வண்டி வாகன போக்குவரத்துக்கு சரி செய்யக்கூடிய அது என்னென்ன வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கணுமோ, மிக்சி ஆகட்டும், வேன் ஆகட்டும், மோட்டர் ஆகட்டும், என்னென்ன இருக்குதோ, விவசாயம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த விவசாயத்துக்கு தேவையான ஒரு உபகரணம் வாங்கணும், ஒரு மோட்டர் பம்பு இதெல்லாம் ஒயரு பைப்பெல்லாம் வாங்கணும்னு சொல்கிறோன்னா அந்த உபகரணத்தையும் செய்யக்கூடிய இடத்துக்கு நம்மளுக்கு வரோம். செவ்வாயுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவதால மருந்து மருத்துவ பொருட்கள்லாம் விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கூடுதல் அனுகூலம். மருத்துவ பொருள் வச்சுட்டு இருக்கோம், மருந்து பொருள் விற்பனை பண்ணுறவங்க, பெட்ரோலிய நிறுவனம் ஒர்க் பண்ணுறவங்க, ஏன்னா சனியோட வீட்டில் தான் அவர் அமர்றாரு. இதெல்லாம் வந்து பெட்ரோலிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு நல்ல கூடுதல் வருமானத்தை இந்த நேரத்தில் ஈட்டி தரக்கூடிய காலமாகவும், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். அவங்கள வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். மோட்டார் வாகனத்தை ஓட்டுறவங்க, இயக்கிறவங்க, பெரிய வாகனத்தை ஓட்டி வைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல அனுகூலத்தையும் நல்ல ஈட்டி தரக்கூடிய வருமானமெல்லாம் டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் உட்படவே சொல்கிறேன். அவங்களுக்கு நல்ல அனுகூலம் அனுகூலம் அனுகூலம். அதுக்கேற்ற செலவீனங்களும் சிறு சிறு செலவுகளும் வரும். நல்ல முன்னேற்றமும் காணும், செலவீனங்களும் அதிகரிக்கும். நல்ல ஏற்புடைய காலமாகவும் இந்த நேரம் சுக்கிர பெயர்ச்சி இருக்கக்கூடும். ஒரு வேலை செய்கிறோன்னா அதுக்கான அனுகூலத்தை தரணும் இல்லை. ஒரு பணி ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கான வருமானம் கொடுக்கணும். இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொந்தரவான விஷயங்களை இவங்ககிட்ட இந்த கருத்து வேறுபாடெல்லாம் மாறி நல்ல உள்ளத்தோடு நம்மக்கிட்ட வந்து வருவாங்க. இல்லை நாம் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இந்த சூழ்நிலையெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு கொடுக்க போகுது. உடல் உபாதையில் இருந்து வந்த தொந்தரவுகள் ஹாஸ்பிட்டல் கையமாக கொஞ்ச நாள் சுற்றின்னு இருக்கோம் இல்லை, அந்த தொந்தரவுலாம் மறைஞ்சு நம்ம வீட்டில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் மறைய போகுது, நல்லதே நடக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு ஏற்றத்தை தந்தும் மனதுக்கு நிம்மதி தரக்கூடிய இடமாக அமைந்திருந்து பெரிய முன்னேற்றம் தரவல்லதாக அமையப்போகிறது. நன்றி, வணக்கம்.